அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நாளில் முருகப்பெருமானின் அருளும் ஆசிர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி சஷ்டி கூட. ஸோ இந்த வருடம் இனிதாகவே ஆரம்பமாயிருக்கு. எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். நான் இங்கே என்னோட நம்மள வீட்டில் பூஜைக்கு தயார் பண்ண ஒரு சில கிளிப்பிங்ஸை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது சும்மா ஜஸ்ட்டு தான். ஏன்னா கோவிலுக்கு போகிறது, வீட்டுக்கு பூஜையில் நிறைய இதெல்லாம் செய்ய வேண்டியது இருந்ததுனால என்னால் வீடியோ பெருசாக எடுக்க முடியல. சாமிக்கு நான் பிரம்ம முகூர்த்தத்தில் ரெடி பண்ண அந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் கிளிப்பிங்ஸாக எடுத்து போட்டிருக்கேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.